கௌதமுக்கு இப்போ தன்னோட அப்பா யாரு அப்படின்றதுல இருந்து எல்லா உண்மையுமே தெரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, யார் நினைச்சாலுமே கௌதம வந்து பார்த்தீங்கன்னா தடுக்கவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு அவரு பயங்கரமான கோவத்தோட வெறித்தனமா வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த அ அதாவது தன்னோட அப்பா யாரு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக. அதாவது இந்த எஸ்எஸ்கே இல்லாம வேற யாராச்சும் இருந்திருந்தா இந்த அளவுக்கு மிகப்பெரிய பிரச்சனை ஏற்பட்டிருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா கிடையவே கிடையாது. ஆனா இந்த எஸ்எஸ்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட அப்பான்னு சொல்றது தெரிய வந்ததுக்கு அப்புறமா, இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யாரையுமே நம்ம சும்மா விடக்கூடாது. அதுவும் இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமா இந்த எஸ்எஸ்கேவை சும்மா விடவே கூடாது அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்க. ஏற்கனவே அந்த மால்வாக் ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கேவுக்கு கிடைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி நம்ம கௌதம் நினைச்சிட்டு இருந்ததுலயே அவரு எந்த அளவுக்கு பயங்கரமான கோவத்துல இருக்காரு அப்படின்றதெல்லாம் நல்லாவே தெரியும். ஆனா இப்போ தன்னோட அப்பா அவர் தான் அப்படின்ற ஒரு விஷயத்த நேர்லயே பார்த்து தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு நேரம் வந்தாச்சு. அதாவது ஏற்கனவே இலக்கியாவுக்கும் ரேவதிக்கும் தன்னோட அப்பா யாரு அப்படின்ற ஒரு விஷயம் தெரியும். பட் இருந்தாலுமே எதுக்காக அவங்க சொல்ல மாட்டேங்கிறாங்க? அதாவது அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒருவேளை வந்து பார்த்தீங்கன்னா, அ அவங்களுக்கு அதாவது தன்னோட அப்பா வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ பயங்கர பாசமா இருக்காங்க. அதுவும் என்னையே காப்பாத்துறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாங்க. அப்படி இப்படின்ற மாதிரி வந்து நினைச்சு ரொம்பவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அ கௌதம் வந்து எதுக்காக வந்து மறைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ கௌதம் பயங்கர கோவத்தோட இருக்காங்க. பட் இருந்தாலும் யாருன்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு அ கொள்கை வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு இருந்துச்சு. கடைசியா என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம இலக்கியா, ரேவதி ரெண்டு பேரையும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணதுல கடைசியில இந்த எஸ்எஸ்கே தான் தன்னோட அப்பா அப்படின்ற விஷயம் தெரிய வந்துடுச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நம்ம கௌதம் இந்த விஷயத்த ஏத்துக்கவே மாட்டாரு. ஏன்னா அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது சாதாரண விஷயம் கிடையாது. அது வேற யாரா இருந்தாலும் சரி, அதாவது இந்த எஸ்எஸ்கேவை விட இன்னும் பல மடங்கு வந்து பார்த்தீங்கன்னா கேவலமானவன், இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அயோக்கியனா இருந்திருந்தா கூட நம்ம கௌதம் மன்னிச்சு விட்டுருப்பாரு. ஆனா இந்த எஸ்எஸ்கே தான், அதாவது இப்போ முப்பது வருஷமா வந்து பார்த்தீங்கன்னா தனக்கு என்னென்னலாம் இடைஞ்சல் கொடுத்தாங்க, என்னென்னலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிசினஸ்ல அழிக்கிறதுக்காக எவ்வளவு பெரிய கேவலமான வேலை எல்லாத்தையுமே செஞ்சாங்க அப்படின்றதையும் தாண்டி தன்னோட அம்மாவை வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்துனது, தனக்கு உயிர் கொடுத்தது, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கே தான் அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. கௌதம் பயங்கர அதிர்ச்சியில இருக்காரு. அவருக்கு என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு ஒண்ணுமே புரியல. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவரோட கோவம் வந்து பார்த்தீங்கன்னா கொந்தளிச்சிட்டு இருக்கு. இதுக்கு மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே தப்பிக்கவே முடியாது. அதுவும் இல்லாம எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா திருந்திட்டாரு அப்படின்ற மாதிரி நினைச்சு நம்ம இலக்கியாலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பரிதாபப்பட்டாங்க. பட் இருந்தாலுமே கூட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இலக்கியா இருந்துட்டு இந்த எஸ்எஸ்கே கிட்ட சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, உங்க புள்ளைக்கு நீங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா அவனோட அப்பா அப்படின்றது தெரிய வந்துச்சு அப்படின்னா உங்களை கொல்ல கூட தயங்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரிதான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாங்க. இதை கேட்டதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கேவுக்கு பயங்கர அதிர்ச்சியாச்சு. இப்போ கௌதம் உள்ள போது எஸ்எஸ்கேவை சர மாதிரியா வந்து பார்த்தீங்கன்னா கொல்றதுக்கு தாக்க போறாரு. இனிமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கேவால தப்பிக்கவே முடியாது. ஏன்னா உண்மைகள் தெரிய வர்ற வரைக்கும் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் சைலண்டா இருப்பாரு. உண்மை தெரிய வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கோவத்துல இருப்பாரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.